இதெல்லாம் நம்மளாலையும் செய்ய முடியும்னு சொல்லி அவர் நமக்கு செய்தும் காட்டியிருக்கிறார். மார்க்கு பதினாலாம் அதிகாரம் அறுபத்தி ஐந்தாம் வசனத்துல அவர் என்ன பண்ணாங்க, சிலுவைக்கு கூட்டிட்டு போகும்போது அவரை கன்னத்துல அறைந்தார்கள். அப்போ நம்ம அவர் வந்து என்ன பண்ணல, திரும்ப அவங்கள அடிக்கல, திரும்ப ஏன் எதற்குன்னு கேள்வி கேட்கல. அவர் அமைதியா இருந்தாரு. கன்னத்துல அறைந்தாங்க, முகத்துல துப்புனாங்க, தலையில கொட்டுனாங்க, எவ்வளோ அவரை கேவலப்படுத்தி அவமானப்படுத்தினாங்க. ஆனாலும் எல்லாவற்றையும் அவர் சகித்து கொண்டு பொறுமையோடு இருந்தார். எதுக்காக? அவர் நம்ம மேல வச்ச அன்பினால. எதுக்காக அவர் எல்லாத்தையும் சகித்தார்? நம்ம மேல வச்ச அன்புனால மட்டும்தான். அப்போ நம்மள ஒரு கன்னத்துல அடிச்சா மறு கன்னத்தையும் திருப்பி கொடுன்னு சொல்றாருன்னு சொன்னா, அப்போ நம்ம யார் மேல அன்பா இருக்கணும்? நம்ம மேல ஒருத்தர் அன்பா இருந்து நமக்காக சிலுவையில போனார்ல, அவருடைய அன்பை நினைவு கூர்ந்து, சரி நீ என்ன அடிச்சியா, இன்னொரு கணத்துலயும் அடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிடணும். அவன் வந்து அவனே நொந்துடுவான், என்னடா இவன் ஒரு கன்னத்துல அரைஞ்சா இன்னொரு கன்னத்தையும் காட்டுறானேன்னு சொல்லி அவன் நொந்து போய் திரும்ப போயிடுவான். நாற்பது, உன்னோடு வழக்காடி உன் வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன் அங்கியையும் விட்டுவிடு. நம்ம கிட்ட இருந்து யாராவது ஒரு பொருளை பிடுங்கிட்டாங்கன்னா அதுக்கு நமக்கு எவ்வளவு கோவம் வரும் இல்லையா? நம்ம ஆசை ஆசையா வாங்கியிருப்போம், ஏதோ ஒரு ஸ்பெஷலா அதுல இருந்திருக்கும், அதை வாங்கியிருப்போம், நம்ம ரொம்ப நாளா அதை வச்சுன்னு இருந்திருப்போம், அது மேல ஒரு அன்பா இருந்திருப்போம். அன்பு இருக்குதோ இல்லையோ, ஒரு பொருளை நம்ம வச்சிருக்கிறோம்னு சொன்னா அதை ஒருத்தவங்க பிடுங்குறாங்கன்னா நம்மளுக்கு கோவம் வரும் இல்லையா? ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார் தெரியுமா? அவர் இங்க சொன்ன காரியங்களை அவர் வாழ்க்கையில அப்படியே கடைபிடிச்சிட்டு தான் போனாரு. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நாலு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். போர் சேவகர் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவகனுக்கு ஒவ்வொரு பங்காக நாலு பங்காக்கினார்கள். அங்கியையும் எடுத்தார்கள். அந்த அங்கி தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டதாய் இருந்தது. அவர்கள் இதை நாம் கிழியாமல் யாருக்கு வருமோ என்று இதை குறித்து சீட்டு போடுவோம் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் மேல் சீட்டு போட்டார்கள் என்கிற வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக போர்ச்சேவர்கள் இப்படி செய்தார்கள். நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பொருளை யாராவது உடைச்சி, நம்ம சாக்லேட்டு பொருளுன்னா வெறும் ஒரு சாக்லேட்டை நம்ம கையை காலை கட்டி போட்டுட்டு நமக்கு வாங்க நம்ம வாங்கி வச்ச ஒரு சாக்லேட்டை நாலு பேர் சேர்ந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரிச்சு ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிடும்போது நமக்கு எவ்வளவு ஆத்திரம் வரும் இல்ல? தேவாதி தேவன் அவரை சிலுவையில தொங்க விட்டுட்டு அவரால ஒண்ணுமே முடியாதுன்னு இவங்க நினைச்சிட்டாங்க. அவருடைய வஸ்திரத்தை கிழித்து நாலு பங்காக்கி நாலு போர் சேவகர்களும் எடுத்துக்கொண்டார்கள். அவருடைய வஸ்திரத்தை மட்டும் இல்ல, அவருடைய அங்கியையும் எடுத்துக்கொண்டார்கள். அந்த அங்கி எப்படி இருக்குதா, மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் தையலே இல்லாமல் அப்படியே நெய்யப்பட்டதா இருக்கிறது. அப்போ அது எவ்வளவு விசேஷித்தமா விசேஷித்த விதமா அவங்க வந்து ஸ்பெஷலா செஞ்சு வாங்கியிருப்பாங்க அந்த ட்ரெஸ் எல்லாம். அந்த அங்கியை எவ்வளவு விசேஷித்த விதமா உண்டாக்கி இருப்பாங்க, அது எவ்வளவு விலை விலை உயர்ந்ததா இருக்கும். அதனால அந்த போர் சேவகர்கள் என்ன சொல்றாங்க, இது யாராவது ஒருத்தர் மட்டும் எடுத்துக்கலாம், ஏன்னா இதை கிழிக்க முடியாது, கிழிச்சா அது வேஸ்ட், அது யூஸ் பண்ண முடியாது, அதனால யாராவது ஒருத்தர் எடுத்துக்கலாம், யாருக்கு வேணும்னு சொல்லி சீட்டு போட்டு பார்க்கிறார்கள். அவர் கண்களுக்கு முன்ப முன்பதாகவே இதெல்லாம் நடக்குது. ஆனா அதெல்லாம் அவருக்கு அற்ப காரியம். ஏன்னா அவர் நம்மை நேசிக்கிறார், அவர் நம் மீது அன்பு கூர்ந்தபடியினால சிலுவையிலே இதையெல்லாம் சகித்து கொண்டிருந்தார். அவருக்கு அந்த வஸ்திரம் எல்லாம் ஒரு பெரிய காரியமா தெரியல, அவருடைய அங்கி அவருக்கு பெரிய காரியமா தெரியல. நாம தான் அவர் கண்களுக்கு முன்பதாக பெரியவர்களாய் அன்பானவர்களாய் தெரிகிறோம். அவருடைய அன்பு நம் மீது இருக்கிறபடியினால இதெல்லாம் அவருக்கு ஒண்ணுமே இல்லாததா போச்சு. என்ன சொன்னாரு? உன்னுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு உன்னுடைய அங்கியையும் விட்டுவிடு. செய்தாரா அவரு? வஸ்திரத்தையும் எடுத்துக்கொண்டாங்க, அவருடைய அங்கியையும் எடுத்துக்கொண்டாங்க.